Vijaya Prabhakaran அவர்கள் போட்டியிட்ட இடத்துல வாக்கு எண்ணப்பட்ட போது இந்த வாக்கு எண்ணிக்கையில தவறு இருக்கு, இன்னென்ன பிழைகள் இருக்கு, அங்கேயே ஆட்சேபனை செய்ததான் நமக்கு தெரியல. இவங்க ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருப்பாங்களோ, அதனால தான் நம்ம வெற்றி இழந்துட்டோமோ அப்படிங்கிற ஐயப்பாட்டு அளவுக்கு தான் அந்த குற்றச்சாட்டை நான் பார்க்கிறேன். பொதுவாகவே நீங்க இப்படி நடக்க வாய்ப்பு இருக்கான்னா வாய்ப்பு இருக்குன்னு தான் நமக்கு எல்லா இடங்களையும் தெரிய வருது. இப்ப சொல்றாங்க இந்தியா முழுவதும் பல இடங்கள்ல பல மாநிலங்கள்ல கிட்டத்தட்ட 140க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் என்ன வாக்கு பதிவாயிருக்குதோ அந்த வாக்கை விட கூடுதலாவோ அல்லது குறைச்சலாவோ எண்ணப்பட்டிருக்கு. இது ஒரு வாக்காளர் இல்ல, 100 கோடி வாக்காளருக்கு இந்த சந்தேகம் இருக்கு. அதை சரி செய்து கொடுக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் தேர்தல் ஆணையத்துக்கு இருக்குன்னு தேர்தல் ஆணையம் நினைக்கவே இல்லை. இப்ப இது யார் கையில் அந்த கருவி இருக்குன்றது எப்படி வந்து ஒரு அந்த கருவி மீது அச்சத்தை உண்டு பண்ணுகிறதோ அது வந்து உங்களுக்கு பாஜக இருக்கும்போது கூடுதல் அச்சத்தை உண்டு பண்ணுது. இந்த இவிஎம்ல பிழை இருக்குது, இவ்வளவு குழப்பங்கள் இருக்கிறதுனால இது வேண்டாம்.
இப்போ நடக்க போற vikravandi தேர்தலில் எந்த மாதிரியான நிலைப்பாடுகள் எடுக்கலாம்னு நாம் தமிழர் சார்பா இருக்கீங்கண்ணே?
இது எங்களுக்கு பேசுவதற்கான நேரம். தனித்தனியா கட்டம் கட்டி பேசுவோம். இப்போ அவங்க ஒருத்தர் தான் பேச முடியும், ஆனா நாங்க எல்லாரும் பேசுவோம். இன்னைக்கு vikravandi க்குள்ள என்ன நடக்குது ஒட்டுமொத்த தமிழகமும் இந்தியாவும் பார்க்கும்.
தமிழ்நாடு.
மக்கள்கிட்ட அவங்களை அம்பலப்படுத்துவதை கூட நம்ம ஒரு தேர்தல் அஜெண்டாவா நம்ம உத்தியா எடுத்துக்கிட்டு நம்ம செய்யறோம். களம் ரொம்ப சிறப்பா மகிழ்ச்சியா விறுவிறுப்பா இருக்கும். ஒரு நாள் பட்டினி தினத்தன்னைக்கு சாப்பாடு போடுவோம்னு சொல்றதோ, மாணவர்களுக்கு கொடுப்போம்னு சொல்றதோ, இதெல்லாம் வந்து உதவி அரசியல். உதவி அரசியல் அரசியல்ல ஒரு பகுதி. ஆனா அரசியலோட எப்பயுமே அடிநாதம் கோட்பாடு என்னன்னா உரிமை அரசியல் தான். உரிமை அரசியல் தான் நாம் தமிழர் எப்போதும் செய்ய விருப்பப்படுவோம். பணம் வைத்திருக்கிற யாரும் உதவி அரசியல் பண்ணலாம். என்ன கொள்கை? தாழ்த்தப்பட்டவன் பக்கம் யார் நிற்கிறா, உயர் சாதி பக்கம் யார் நிற்கிறா, வேலைவாய்ப்பு தொடர்பா யார் பேசுறா, சமூக நீதி பத்தி யார் பேசுறா, இதெல்லாமே உரிமை சார்ந்தது. சரியான நபர்களை தேர்ந்தெடுக்காவிட்டால் மக்களாட்சியில பாதிக்கப்பட போவது மக்கள் தானே தவிர பொறுப்புக்காக போட்டியிடுபவர்கள் இல்லைன்னு தான் அதோட பொருள். இதையெல்லாம் ஒரு பேசு பொருளானா அது ஒரு உத்தி. ஐயா vijayakanth அவர்கள் இறந்தது தான் இந்த அளவுக்கு வாக்கு வந்தது கூட காரணம். இது அரசியலுக்கான வாக்காக நாம் பார்க்கிறோம். அரசியலுக்கான வாக்கு அப்படி வரக்கூடாது. அந்த பரிதாபத்திற்காகவே ஒரு ஆட்சி அரியணை கட்டில நம்ம உட்கார வைக்க முடியாது. அது ஜனநாயகத்துக்கு சரியான போக்கு இல்லை.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சியை சார்ந்த வழக்கறிஞர் ஸ்ரீதர் அவர்கள். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். ஒரு பக்கம் வந்து தேமுதிக premalatha அவர்கள், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா vijaya prabakaran, இவர்களோட இந்த ஒரு விவகாரத்தை vikravandi தேர்தல் கூட இணைக்கணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, இவர்கள் இந்த தருணத்தில் இது மாதிரியான கருத்துக்களை, இது மாதிரியான பேச்சுக்களை வைக்கும்பொழுது இது வந்து ஒரு அட்டென்ஷனுக்கு போகுது. இந்த அட்டென்ஷன் vikravandi தேர்தலில் இவங்க போட்டியிடும்போது ஓகே, அப்போ vijaya prabakaran அவர்கள் வந்து அங்கே வந்து ஜெயிச்சிட்டாரு, ஆனால் வந்து ஒரு சதினால வீழ்த்தப்பட்டார், அப்போ கண்டிப்பாக அந்த தேர்தலில் ஜெயிக்க வச்சிருவோம்னு சொல்லி தேமுதிக சார்பில் யாரை நிற்க வச்சாலும் ஜெயிக்க வச்சிருவாங்கன்ற மாதிரியான ஒரு அரசியல் ஸ்ட்ராட்டஜியாக ஒரு பக்கம் பார்க்கணும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்க கூட்டணி கட்சி அப்படிங்கிறனால இந்த இடங்கள் அதிமுக நிற்குமா தேமுதிக நிற்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
இல்லை, அது அவர்கள் கட்சி முடிவு செய்ய வேண்டிய விஷயம்.
ம்.
அவங்க அதிமுக நிலாம், தேமுதிக யார் வேணால் நிற்கட்டும்.
ம்.
ஆனால் நீங்கள் இதையெல்லாம் ஒரு பேசு பொருளானா அது ஒரு உத்தி, அது ஒரு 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 அரை விழுக்காடை தாண்டி வரலாம். இப்போ ஐயா vijayakanth அவர்கள் இறந்தது தான் இந்த அளவுக்கு வாக்கு வந்தது கூட காரணம்.
ம்.
அவங்க அரை விழுக்காடு வாக்கு கூடி இருக்கிறாங்க.
அனுதாப ஓட்டு.
அனுதாப ஓட்டு அவங்க எல்லாரும் நிறைய பேர் நினச்சாங்க, அதில் பாவம் அவர் இறந்து போயிட்டாரு, அந்த மாதிரி கணவன் இல்லாமல் இருக்காங்க, குழந்தை பையன் எதுனா ஒரு அப்படின்ற ஒரு எண்ணம் வருது இல்லை சாதாரண மனிதர்களுக்கு.
ம். ம்.
இந்த முறை அவங்களுக்கு தான் போடுவோமே அப்படின்னு நிறைய பேர் போட்டாங்க. அப்போ அதுவே அது பரிதாப ஓட்டு தான்.
ம்.
இது அரசியலுக்கான வாக்காக நான் பார்க்கிறேன். அரசியலுக்கான வாக்கு அப்படி வரக்கூடாது. அப்படி அது வந்து ஒருவேளை ஒரு கட்சியை சேர்ந்தவங்க மிக கொடூரமான முறையில் அடக்குமுறை இப்போ ஆந்திராவில் நடந்தது.
ஆமா.
சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டார். அதோட எதிர்வினையாகவே உங்களுக்கு அங்கே மாற்றி போட்டாங்க.
ம். மாத்தி போட்டாங்க.
அப்போ இப்போ இங்கே அம்மையார் ஜெயலலிதா கைது செய்யப்பட்ட போதும் ஐயா கருணாநிதி அவர்கள் கைது செய்த போட்டும் மாறி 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 அது வந்து அதை நாம் புரிந்து கொள்ள முடியும்.
ஆட்சி மாற்றம் நடந்தது.
ஒருவருடைய மரணம் என்பது இயல்பானது. அவர் ரொம்ப நாள் நோய்வாய்ப்பட்டிருந்தார்.
ம்.
அதன் அடிப்படையில் விழுகிற அந்த பரிதாப ஓட்டுகள் வந்து உங்களுக்கு அரசியலுக்கு நல்லது. அது நம்ம வருந்துறோம், அவர் ஒரு பெரிய ஆளுமை, அவர் தனியாக ஒரு கட்சியாக வந்து பெரிய இந்த கட்சிகளுக்கு மத்தியில் போராடினார், அவரும் கரைந்து தேய்ந்து போனார், அவர் ஒரு பெரிய புரவலர்ன்றதெல்லாம் அது வேறு, அது நான் பரிதாபப்படலாம். ஆனால் அந்த பரிதாபத்திற்காகவே ஒரு ஆட்சி அரியணை கட்டில் நம்ம உட்கார வைக்க முடியாது. அது ஜனநாயகத்துக்கு சரியான போக்கு இல்லை. அப்படின்னா பரிதாபத்துக்காக யாராவது ஒருத்தர் வச்சிருமா, எனக்கு ஒரு ஒரு இந்த ஒப்பீடு சொல்கிறேன்னு நினைக்க வேண்டாம். ஒரு பைத்தியக்காரர் இருக்கார், அவருக்கு வந்து ரொம்ப ரொம்ப பாவமாக இருக்கார், அவருக்கு உணவே கிடைக்கல அப்படின்னு அதுக்காக அவரை எம்எல்ஏ வாக்க முடியாதுன்னு அவருக்கு என்ன செய்ய முடியுமோ சரி.
ம். கண்டிப்பா.
இதை நான் ஒரு ஒப்பீட்டுக்காக சொல்கிறேன், யாரும் தவறாக மனசு வருத்தப்படுறதுக்காக சொல்லலை.
ம். ஓகே, ஓகே, ஓகே.
ஏன் அப்படி சொல்கிறேன்னா, பரிதாபப்படுவது ஒருத்தருடைய மாண்புகளை பாராட்டுவது என்பது வேறு. இப்போ டிஎன் சேஷனே கூட நம்ம அவரோட மாண்பு, அவரோட செயல் திட்டத்தை பாராட்டுறோம். ஆனால் ஒரு அரசியல்வாதியாக வந்து அதை செய்ய முடியுமானா அது கேள்விக்குறியாக தான் இருக்கும். இங்கே நிறைய என்ஜிஓ பாலிடிக்ஸ் பண்ணவங்க நிறைய பேருக்கு இப்போது படித்தவங்களுக்கெல்லாம் முதல் பரிசு கொடுத்தவங்க, முதல் மதிப்பெண் பெற்றவங்களாம் பரிசு கொடுத்தவங்க, உடம்பு முடியாதவங்களாம் ஹாஸ்பிட்டல் பார்த்தவங்க, அதுக்கான மருத்துவ செலவு கொடுத்தவங்க, கல்விக்காக பண உதவி பண்ணவங்க பல பேர். இதெல்லாம் என்ஜிஓ பாலிடிக்ஸ்.
ம்.
என்ஜிஓ பாலிடிக்ஸில் ஒரு பகுதி.
ம்.
இந்த உதவி அரசியல் இருக்குல்ல, உதவி அரசியல்ன்றது வந்து அரசியலில் ஒரு பகுதி. ஆனால் அரசியலோட எப்பயுமே அடிநாதம் கோட்பாடு என்னன்னா உரிமை அரசியல் தான். உரிமைன்னா இந்த ஒரு சட்டம் இயற்றப்படுகிறது, இந்த சட்டம் இயற்றப்பட்டால் இந்த பிரச்சனை மக்களுக்கு ஏற்படுகிறது, இந்த பிரச்சனைக்கு மக்கள் வராமல் இருப்ப நான் ரோட்ல இறங்கி போராடுவேன்றது கேட்கறது இல்லை.
ஆமா.
இது உரிமை அரசியல். தண்ணீர் காவிரியில் எங்களுக்கு கொடுக்கணும், எங்களுக்கு உரிய நீர் தரலையா இறங்கி நாங்கள் போராடுவோம், சண்டை போடுவோம், வழிமறிப்போம், ட்ரெயினை நிறுத்துவோம், பஸ்ஸை மறிப்போம், இது கவனத்தை பெற வைப்போம், தண்ணியை கேட்டு வாங்குவோம்னு சொல்றது பார்த்தீங்களா, அது உரிமை அரசியல். அது வந்து உங்களுக்கு உதவி அரசியல். ஆனால் இவர் அவர் வந்து ஏழைங்களுக்கெல்லாம் வந்து நாங்கள் ஒரு நாள் பட்டினி தினத்தன்னைக்கு சாப்பாடு போடுவோம்னு சொல்கிறதோ, அல்லது மாணவர்களுக்கு கொடுப்போம்னு சொல்கிறதோ, அல்லது வேறு நலத்திட்டங்களை சொல்கிறது, இப்போ காலையில் ஊனமுற்றவர்களுக்கெல்லாம் வந்து ஒரு வண்டி கொடுப்போம்னு சொல்கிறதோ, இதெல்லாம் வந்து உதவி அரசியல்.
ம். ம்.
உதவி அரசியல் அரசியலில் ஒரு பகுதி.
ம்.
உத்தி அரசியல்னு ஒன்று இருக்குது, ஸ்ட்ராட்டஜிக் பாலிடிக்ஸு.
ம். ம்.
அது எப்பப்போ தேவையோ அதை பண்ணாதான் நீங்கள் அடுத்த கட்டம் அதை நகர முடியும். ஆனால் உரிமை அரசியல் தான் முக்கியமானது. நீங்கள் உரிமை அரசியல் பண்ணாமல் உத்தி அரசியல் மட்டும்தான் கருணாநிதி அவர்கள் பண்ணார். எப்பவுமே டெக்னிக்கலாக எந்த சுச்சுவேஷனுக்கு எப்படி போனால் லாபமாக வரும் அப்படின்னு போய் தான் 2009 ஈழப்போரில் தமிழர்களுக்கு எதிராக அவர் உத்தி அரசியல் பண்ணார். அங்கே என்ன பண்ணுதுங்க, அப்படி ஆச்சுங்க இப்படி ஆச்சுங்கன்னு ஏதோ பொய் கதைகளை சொல்லி உத்தியாக போய் வந்து உண்ணாவிரதம் இருந்தா மாதிரி இருந்து திருப்பி வந்து, ஆனால் அவர் கனிமொழிக்கு வந்து ஜெயிலில் போடுறாங்கன்னா இங்கேருந்து ஓடி போய் அவருக்கு சீட்டு வாங்குறதுக்காக டெல்லியில் போய் நின்று போராடி இப்படி பல விஷயங்களை பண்ணார். இது உத்தி அரசியல். உத்தி அரசியல் எல்லா நேரங்களும், ஆனால் எல்லா நேரங்களும் உரிமை அரசியல் செய்யும். உரிமை அரசியலை தான் நாம் தமிழர் எப்போதும் செய்ய விருப்பப்படுகிறது.
ம்.
பணம் வைத்திருக்கிற யாரும் உதவி அரசியல் பண்ணலாம், அரசியல் இருக்கிற யாரும் உத்தி அரசியல் பண்ணலாம். ஆனால் உரிமை அரசியல் தான் பண்ணணும். தமிழர்களுக்கான உரிமையை, தமிழ்நாட்டு நலன்களை, உரிமைகளை பெற்றுத்தர யார் தவறினாலும் அவர்கள் தமிழ் நிலத்தில் தேவையற்றவர்களாக மாறுவார்கள். அப்போ இந்த உதவி அரசியல், இந்த NGO politics இருக்குல்ல, இதுவே வந்து உங்களுக்கு அரசியலாக மாறும்னா மாறாது.
ம்.
இங்கே என்ன கொள்கை, தாழ்த்தப்பட்டவன் பக்கம் யார் நிற்கிறா, உயர் சாதி பக்கம் யார் நிற்கிறா, வேலைவாய்ப்பு தொடர்பாக யார் பேசுகிறா, சமூக நீதி பற்றி யார் பேசுகிறா, இதெல்லாமே உரிமை சார்ந்தது. இப்போ இந்த உரிமை சார்ந்த விஷயங்களை யார் பேசுகிறா, யார் ஒரு நிலைப்பாடு எடுக்கிறா, ஒரு நிலைப்பாடோட யார் நிற்கிறா. இப்போ நீட் பற்றி பேசுகிறோம்னா நீட் வந்து இன்னைக்கு சிலாகிச்சு பேசுகிறாரு ஐயா ஸ்டாலின் அவர்கள். நீட் வருவதற்கு கையெழுத்து போட்டது யாரு, நீட்டை கொண்டு வந்தது யாரு?
ம்.
அது காங்கிரஸ்.
காங்கிரஸ்.
அப்போ காங்கிரஸ் கொண்டு வந்தப்போ அப்போ ஒரு பேச்சும், அதற்கு இயைந்து ஒரு கையெழுத்தும். இன்னைக்கு வந்து காங்கிரஸ் ஆட்சியில் இல்லாத இல்லை இல்லைங்க நாங்கள் வந்து மாற்றிடுவோம் அப்படின்னு சொல்றது, இதுதான் உத்தி அரசியல், ஸ்ட்ராட்டஜிக்கல் பாலிடிக்ஸ். இது நீங்கள் ரொம்ப நாள் பண்ணிட முடியாது. மக்கள் இப்போ தெரிஞ்சுக்கிறாங்களா, பள்ளிக்கூட பிள்ளைங்க கேட்டாங்க, ஏன் ஒன்று என்ன படின்னு சொல்லு, நான் நீட்டுக்கு படிக்கிறேன், இல்லை படிக்காத நீட்டு விலக்கு வாங்கி தரேன்னு சொல்லு.
ம். ம்.
ஒரு ஒரு தடவை தேர்வு வரும்போதும் நீங்கள் நீட்டுக்கு படிக்காதீங்க, நாங்கள் தேர்தல் நெருங்கி வரும்போது படிங்க, அடுத்த ஆண்டு பார்த்துலான்றீங்க.
ம்.
ஆனால் மீதி ஆண்டுக்கு மீதி நேரம் எல்லாம் பூரா நாங்கள் நீட்டை நிறுத்திடுவோம், நாங்கள் விலக்கு பெற்றுடுவோம் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு பள்ளிக்கூட பிள்ளைகள் கேட்குறாங்க. அரசியல்வாதிகளும் மற்ற தரப்புலேருந்தும் கேட்கல. அப்போ இதையெல்லாம் எல்லாரும் பார்ப்பார்கள். அண்ட் ரொம்ப நாள் ஓடி இப்போ நம்ம அரசியல் முடிஞ்சிச்சு, ஒரு அமைதியான சூழல் இருக்குது.
ம்.
இன்னைக்கு பெரிய பொலிட்டிக்கல் டிமாண்ட் இல்லை, ஒரு பாலிடிக்ஸில் ஒரு ஸ்டாண்ட் எடுக்க வேண்டிய தேவையில்லை, இதை பற்றி பேசணும் அதை பற்றி பேசணும்னு தேவையில்லை. இன்னும் ஒரு மாதங்களாக எந்த அப்படி ஒரு பெரிய உரிமை சார்ந்த பிரச்சனைகளும் வரல. அப்படி இருக்கும்பொழுது நாம் இப்போவும் அந்த நிலைப்பாட்டில் எப்படி இருக்கும்ன்றது மக்கள் பார்ப்பாங்க. சாராய கடத்தை மூடுற விஷயத்தில் ஐயா ஸ்டாலின் அவர்கள், கனிமொழி அவர்கள் அப்போ என்ன பேசுனாங்க, எதிர்கட்சியாக இருந்தப்போ 2021க்கு முன்னாடி என்ன பேசுனாங்க, ஐயா மோடி அவர்கள் வந்தபோது கோபேக் மோடி, கருப்பு கொடி என்ன காட்டினாங்க. அப்போ அன்னைக்கு தேதிக்கு அது தேவையாக இருந்தது.
ஆமா.
இன்னைக்கு வெள்ளை கொடி தூக்கிட்டு போகிறாங்க, வெள்ளை கொடை கூட்டு போகிறாங்க.
வெள்ளை கொடை எடுத்துட்டு போறாங்க.
அதை எப்பயுமே கொடை கருப்பில் தான் கொண்டு போவோம். ஆனால் அதுக்கு அவர் தப்பாக நினச்சிக்க போகிறான்னு கொடையை கூட வெள்ளையில் கொண்டு போகிறாங்க.
ம். வெள்ளையில எடுத்துட்டு போறாங்க.
சாராய கடைகளை பற்றி இப்போ என்ன பார்வையாக இருக்குது? சத்தமே காணும். அவர் எண்ணிக்கையை குறைச்சிட்டோம், 500 கடைகள் மேலே குறைச்சிட்டோம்னு அது டாஸ்மாக் பார்க்குற அமைச்சர் சொல்கிறார். சொல்லிட்டு அடுத்த வாரம் சொல்கிறார், கணக்கு பார்த்ததில் 500 கடைகளை மூடி அந்த வியாபாரம் மற்ற கடைகளில் சரியாகி விட்டதுன்னு சொல்கிறார். அப்போ எண்ணிக்கை குறைப்பதா, மக்கள் அதை பயன்படுத்துவதை குறைப்பதா, அதுதான் அது கேள்வியாக இருக்க முடியும்.
ஆமாண்ணே.
அப்போ இதை இல்லாமல் இந்த டெக்னிக்கலாக பண்ணுறாங்களா, இது ரொம்ப அவரே நுணல் வாயால் கெடும்ன்றது அவரே சொல்லி அதை கெட்டார். அப்போ இந்த குடிநோயாளிகள் அல்ல குடிப்பவர்களின் எண்ணிக்கை குறைப்பதை நோக்கி கடைகள் குறைக்கப்படலாம். இது உத்தி அரசியல்.
ம்.
அப்போ இதை எப்பொழுதுமே மக்கள் பார்ப்பார்கள். அது நீங்கள் ரொம்ப நேரம் அது நாங்கள் செய்தாலும் நாம் தமிழர் செய்தாலும் அதை மக்கள் பார்ப்பார்கள். அப்போ அதை அப்பழுக்கு இல்லாமல் அதை செய்ய வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. இன்னொன்று, இதெல்லாம் யார் பண்ணணும், இந்த உத்தி அரசியல்லாம் யார் பண்ணணும் அப்படின்னா, எப்படியாவது வாக்கு வாங்கிடணும் அப்படின்ற இது இருக்கிறவங்க தான் பண்ணணும். நாம் தமிழர் கட்சிக்கு அந்த நிலைப்பாடு எப்பொழுதும் இல்லை. எப்பயும் இதுதான் நிலைப்பாடு. நாங்கள் ஒருத்தர் தான் சாதி போட்டு பார்த்து போடுற ஓட்டு எங்களுக்கு தீட்டு, நீ போடாதுன்னு சொல்கிற ஒரே கட்சி எங்களுக்கு.
ம். ம்.
போட்டால் போடு, போடலைன்னா உனக்கு நட்டம், எனக்கு என்ன நட்டம்னு பேசுகிற ஒரே கட்சி நாம். அது ஆணவத்தினால் அல்ல, சரியான நபர்களை தேர்ந்தெடுக்காவிட்டால் மக்களாட்சியில் பாதிக்கப்பட போவது மக்கள் தானே தவிர அந்த பொறுப்புக்காக போட்டியிடுபவர்கள் இல்லைன்னு தான் அதோட பொருள்.
ம்.
வேற அதில் ஆணவம் இல்லை. அப்போ இதையெல்லாம் நோக்கி நம் நடத்ததை இது போன்ற நேரங்களிலும் மக்கள் பார்ப்பார்கள்.
ம்.
அப்போ அது அந்த பொறுப்போடும் கடமையோடும் எந்த கட்சி செயல்படுதோ அதை ஆதரிப்பார்கள். அதன் அடிப்படையில் தான் இந்த முறை இந்த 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 தேர்தல் இருக்குல்ல, பாராளுமன்ற தேர்தல், அது நாம் தமிழர் கட்சிக்கு ரிடண்டன்ட்.
ஆமாண்ணே. ம்.
ரிடண்டன்ட்னா மக்களோட பார்வைப்படி அது தொடர்பற்றது. ஏன்னா நாங்கள் கொடுக்குற ஆள் பிரதம மந்திரியாக மாற போகிறதில்லை.
ஆமா.
இந்த கட்சி இந்த நபரை பிரதம மந்திரி ஆக்குற கட்சிக்கு நாங்கள் ஆதரவு நாங்கள் சொல்லலை.
கொடுக்கல.
எங்கள் கூட சேர்ந்தா இந்த இந்த மைய நீரோட்டத்தில் இன்னார பிரதமராக்க முடியுன்ற கருத்தோடு மக்கள் ஓட்டு போடலை.
ம்.
ஆனால் அதையும் தாண்டி எங்களுக்கு வந்து 35,60,000 பேர் வாக்கு செலுத்தியிருக்காங்கன்னா அதோட நோக்கம் என்ன? அப்போது இவர்கள் எப்பொழுதும் நிற்கிறார்கள். இவர்களால் ஒரு ஆட்சி அமைதி இல்லை, எம்பி வராங்க இல்லை, இவரோடு நாம் கூட இருக்கிறோம் அப்படின்னு முத்திரை குத்த வேண்டியது, என்டாஸ்மெண்ட் போட வேண்டியது, அதை காட்ட வேண்டியது நம்முடைய தேவை அப்படின்னு மக்கள் நினைக்கிறாங்க.
ம்.
அதன் அடிப்படையில் தான் இந்த வாக்கை போட்டிருக்காங்க. எல்லா தேர்தல் கணிப்பாளர்களும் சொன்னது என்னன்னா, நாம் தமிழர் இந்த வாக்கை தக்க வச்சுக்கிட்டா அதிசயம், அது பெருசு, ஆனால் இதை விட குறையும், அதுதான் உறுதியாக நம்பினாங்க.
அதுவே பெருசு.
அது இல்லாமல் போகவே தான் இன்னைக்கு எல்லாம் எதிர்த்தரப்பில் இருக்கும். இதுவரை பாராட்டாத பத்திரிகையாளர்கள், இதுவரை எங்களை பற்றி குறை சொன்னவர்கள், எதிர் அணியில் இருக்கிறவர்கள், பொதுவெளியில் சொல்ல முடியாத தனிப்படியாக பார்க்கும்போது கூட இல்லை பரவாயில்ல, நீங்கள் நிறைய கில்லாடி தான் நீங்கள் 8.25% நீங்கள் அங்கீகாரம் வாங்கிட்டீங்க, வாழ்த்துக்கள்பான்னு சொல்கிறாங்க.
ம்.
அப்போ என்னென்னா அவர்கள் பார்வை அதுவாக தான் இருந்தது. நமக்கு ஒரு வருத்தம் இருக்குது, நாம் எதிர்பார்த்தது வேறு வாக்கு விழுக்காடு அவ்வளோ வரலையே, அப்போ மக்கள் வந்து இது இன்னும் நம்மளை நோக்கி நகர வேண்டியது இவ்வளோ தூரம் இருக்குது, இன்னும் எவ்வளோ வேலை செய்ய வேண்டியிருக்கு, இவ்வளோ வேலை சுமை இன்னும் பாக்கி இருக்குது, இன்னும் இவ்வளோ நாள் போராட வேண்டியிருக்குன்ற அந்த கவலை வருத்தங்களோடு நம்ம அதை பார்க்குறோம்.
ஆமா.
ஆனால் அதை நீங்கள் நீக்கிட்டு பார்த்தீங்கன்னா நாம் தமிழருக்கு அளிக்கப்பட்ட 35,60,000 வாக்குகளும் மிக தூய்மையான வாக்குகள்.
ம்.
பணம் வாங்கிட்டு போடலை, பணம் வாங்கிட்டு போடலை. இந்த கட்சிக்கு ஓட்டு போட்டு இந்த கட்சி வந்துட்டா நம்ம கான்ட்ராக்ட் வாங்கலாம், நமக்கு வந்து ஒரு இது வரும், ஒரு வேலை செஞ்சுக்கலாம், ஒரு வேலை வாங்கிக்கலாம் அரசாங்கத்தில், அப்படிலாம் பண்ணல, அப்படிலாம் யாரும் போடலை. அப்போ எதுக்காக போட்டாங்கன்னா இந்த கோட்பாட்டுக்காக. ஆனால் நம் சீமான் அவர்கள் பேசுகிற இந்த சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும் என்ற கோட்பாட்டிற்காக, மலைகளை காக்க வேண்டும், ஆறுகளை காக்க வேண்டும், சூழலை காக்க வேண்டும், மரங்கள் நட வேண்டும் பேசுகிற இந்த கோட்பாடுகளுக்காகவும் சேர்த்து தமிழர் நலனு, தமிழை தமிழாள வேண்டும், தமிழ்நாட்டு நலனு, காவிரி உரிமை பிரச்சனை, விமான நிலைய பிரச்சனை, இது போன்ற பிரச்சனைகள்லாம் நம்ம எடுத்த நிலைப்பாடு விரும்பி அந்த விருப்பத்திற்கு இந்த நிலைப்பாட்டுக்கு ஆமாம் நாங்கள் அதற்கு துணை நிற்கிறோம் காண்பிப்பதற்காக போடப்பட்ட வாக்குகள் தான் இந்த 35,60,000 வாக்குகள்.
ம். ம்.
அந்த வாக்குகளை வந்து நாங்கள் தலைவணங்கி அதை தலைமையில கொண்டு அதை மேற்கொண்டு இன்னும் பெருக்க நாங்கள் முயற்சி பண்ணுவோம். அப்போ அது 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 சொல்லுகிற செய்தி இந்த கோட்பாடுகளுக்காக போட தயாராக இருக்கிறாங்க.
ம்.
அந்த அந்த நம்பிக்கை நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்களும் நாங்களும் தொடர்ந்து காப்பாற்றுவோம்.
இப்போ நடக்க போற vikravandi தேர்தலில் எந்த மாதிரியான நிலைப்பாடுகள் எடுக்கலாம்னு நாம் தமிழர் சார்பா இருக்கீங்கண்ணே?
இல்லை, இப்போ தான் உங்களுக்கு விளக்கம் சொல்ல, உத்தி அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை.
ம், ம்.
இப்பொழுதும் இதைத்தான் சொல்ல போகிறோம். இப்பொழுதும் நம்ம சொல்லுவோம், vikravandi யில் ஏன் நீங்கள் நாம் தமிழர் ஆதரிக்கணுன்றதை நம்ம சொல்லுவோம். இதே போன்ற கோட்பாடுகளை தான் சொல்லுவோம். இவர்கள் செய்த ஊழல்கள், இவர்கள் இப்போ நம்ம பேசுகிற எல்லாத்தையும் சொல்லலாம். இரட்டை நிலைப்பாடு, நீட்டுக்கு என்ன சொன்னாங்க, சாராய கடைகளை டாஸ்மாக் மூடுவதற்கு என்ன சொன்னாங்க, மோடியிடம் இவர்களுடைய அணுகுமுறை எப்படி இருக்குது, பாஜக வந்துவிடும் பாஜக வந்துவிடும் சொல்லியே வாக்கு வாங்கிய திமுக ஆட்சியில் தான் அவர்கள் கணக்குப்படி பாஜகவோட விழுக்காடு கூடிருது.
ம்.
பாஜக விழுக்காடு 1.5 விழுக்காடுக்கு மேலே கூடலன்றதான் என்னோட பார்வை, என்னோட பார்வை.
உண்மையான விஷயம்.
அதுக்கான செஃபாலஜிஸ்ட் சொல்கிற காரணங்களும் அப்படிதான். ஆனால் கூடிடும் கூடிடும் சொல்லியே ஏமாற்றியே இஸ்லாமிய கிறிஸ்தவ வாக்குகளை திமுக வாங்கி இருக்கிறதுன்றது உட்பட எல்லா விஷயங்களும் போய் சேரும். உண்மையும் நேர்மைக்கு போனோம், பணம் கொடுக்க போறோம், எப்பயும் போல சொல்ல போகிறோம்.
ம்.
எல்லோருமே பணத்திற்காக எல்லா வேலையும் செய்து விட மாட்டார்கள்ல. அப்போ அவர்களை வந்து கண்டுபிடித்து அவர்கள் வாக்குகளை வாங்குவோம். பல பேர் நம்ம அரசியல் படுத்த வேண்டியிருக்கு.
ம்.
இதெல்லாம் ஒரு வாய்ப்பு. நீங்கள் vikravandi யில் பேசுகிற பேச்சு vikravandi கள் இன்றைய தேதியில் இன்னைக்கு தொழில்நுட்ப வளர்ச்சியில் vikravandi இன்னைக்கு vikravandi யை முன்பெல்லாம் ஒரு 30 ஆண்டுகள் முன்பு vikravandi மட்டும்தான் பார்க்கும், vikravandi க்குள்ள என்ன நடக்குது.
ம்.
ஆனால் இன்னைக்கு vikravandi க்குள்ள என்ன நடக்குதுன்றது ஒட்டுமொத்த தமிழகமும் இந்தியாவும் பார்க்கும்.
தமிழ்நாடு
அப்போ vikravandi யில் சொல்லப்படுகிற எந்த செய்தியும் இங்கே இருக்கிற 8 கோடி பேருக்கும், ஏன் வெளியில் இருக்கிற தமிழர்களோடு சேர்த்து 12 கோடி தமிழர்களுக்கும், இந்த இந்திய பெருநில துணைக்கண்டம் முழுவதற்குமே சொல்லப்படுகிற செய்தி இங்கே எது நடந்தாலுமே. அப்போ இது நமக்கு ஒரு அரிய சந்தர்ப்பம். இப்போ முன்ன வந்து நல்ல நாள்லேயே நாங்கள் வந்து ஆளா பறப்போம், இப்போ ரெக்கை கட்டி பறப்போம்.
ம்.
ஏன்னா ஒரே தொகுதி மொத்த பேர் அங்கேயே போய் உட்காந்து அது ஒரு பெருவிழாவாக கொண்டாடுவோம்.
ஒரே தொகுதி.
வாக்கு வங்கி வருது, ஜெயிக்கிறோம் தோக்கிறோம்லாம் தாண்டி இது எங்களுக்கு பேசுவதற்கான நேரம். தனித்தனியாக கட்டம் கட்டி பேசுவோம். இப்போ அவங்க ஒருத்தர் தான் பேச முடியும், ஆனால் நாங்கள் எல்லாரும் பேசுவோம்.
ஈரோடுல நடந்தது தானே?
ஆமாம், எல்லா தெருலையும் இப்போ எங்கே பட்டி போடுறா, எங்கே யார் கொண்டு போய் அடைக்கிறா, இதை பார்த்து சொல்கிறதே தான் மக்கள்கிட்ட அவங்களை அம்பலப்படுத்துவதை கூட நமது தேர்தல் அஜெண்டாவாக நம்ம உத்தியாக எடுத்துக்கிட்டு நம்ம செய்யலாம்.
ம்.
உத்தினா இதுதான் உத்தி.
ம். ம்.
இவர்கள் இந்த குற்றங்களை செய்கிறார்கள். வாக்கு கேட்க வரும்போது வாக்காளர்கள் வீட்டில் கூட இருக்கக்கூடாதுன்னு பணத்தை கொடுத்து ஒரு கல்யாண மண்டபத்தில் அடைச்சி வச்சு பிரியாணியும் கறிசோறும் போட்டு சினிமா பார்க்க வைக்கிறாங்க. இது என்ன ஜனநாயகம்னு நம்ம கேட்கலாம்.
கேட்கலாம்.
அதில் போகிறவங்க கறிசோறு சாப்பிட்றவங்க அந்த நேரம் என்ஜாய் பண்ணலாம்.
ம்.
ஆனால் இது வெளியிருந்து பார்க்குற கண்கள் இருக்குல்ல, அவர்களுக்கு இது புரியும். அப்போ அது போன்ற வேலைகள் செய்யலாம். களம் ரொம்ப சிறப்பாக மகிழ்ச்சியாக விறுவிறுப்பாக இருக்கும். நீங்களும் கேமராவோட கிளம்ப வேண்டிய சூழ்நிலை இருக்கு, பஞ்சமே இருக்காது.
கண்டென்ட்டுக்கு பஞ்சம் இல்லைன்னு சொல்றீங்களா?
தினம் ஒரு சுடு செய்தி உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்போம்.
இப்போ நான் அண்மையில விஎன்ஆர்எஸ் ஐயா அவர்களை வந்து ஒரு நேர்காணல் எடுத்தேன். அப்போ வந்து அவர் ஒரு குற்றச்சாட்டு ஒன்று வச்சார் நாம் தமிழர் மீது. என்ன அப்படின்னா, குறிப்பா சீமான் அவர்கள் மீது வச்சாரு. இந்த தேர்தலில் வந்து புதுமுகங்களுக்கு அதிகமான வாய்ப்புகள் கொடுத்ததுனால தான் வாக்குகள் கொஞ்சம் குறைந்த விகிதத்தில் வாங்கினாங்க. ஒருவேளை பழகிய முகங்களையோ பழைய முகங்களையோ வைக்கப்படும் பொழுது அந்த வாக்குகள் அதிகமாக வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொன்னாங்க. அந்த ஒரு விஷயத்தை எப்படி பாக்குறீங்க? இப்ப vikravandi யில நிறுத்தக்கூடிய அந்த ஒரு வேட்பாளர் எப்படிப்பட்ட ஆட்களா தேர்ந்தெடுக்க போறீங்க அப்படின்ற விஷயம்.
இல்லை, அது அது கட்சி சார்ந்த நபராக தான் இருக்க போகிறார், அது உங்களுக்கு ஒன்றும் சொல்ல தேவையில்லை.
ஆமா.
இப்போது நம்ம என்ன நம்ம சொல்ல நினைக்கிறோம், இப்படி இது போன்ற தேர்வுகள் மூலமாக பொதுவாக அந்த தொகுதியில் வேலை செஞ்சு நான் தான் இந்த தொகுதிக்கு ஆள், நான் தான் இதில் எல்லாமே பண்ண முடியும், எனக்கு தான் இதில் வாய்ப்பு அப்படின்ற எண்ணம் எப்பொழுதும் வராமல் யார் வேண்டுமானால் தேர்தலில் நிறுத்தப்பட வாய்ப்பு உள்ளது அப்படின்றதுக்கான சமிஞ்சை இது போன்ற தேர்வு சொல்லுது.
ம்.
அதில் ஒரு சிக்கல் இருக்குது. அந்த சிக்கல் என்னென்னா, புதிதாக வராங்கல்ல, ஒரு மருத்துவராக இருந்து வராங்க, இதுக்கு முன்னாடி அரசியல் களமான உள்ளுக்குள்ளே இப்போ நாம் தமிழர் கட்சியில் இந்த முறை இந்த 40 பேருக்குமே சமுதாய அக்கறை உண்டானா உண்டு. நீங்கள் ஏதோ வந்து நம்ம நிற்க சொன்னோம் அதுக்காக ஒரு வாய்ப்பு கிடைக்குதுலாம் யாருமே நிற்கல.
ம். ம்.
எல்லோருக்கும் உள்ளே கொழுந்து விட்டு எழுதியக்கூடிய ஒரு சமுதாய இந்த அவலங்களை கேட்கிற ஒரு எண்ணமும் அதே சமயம் சமுதாயத்தின் மேலே ஒரு அக்கறையும் இருந்தது. நான் எல்லாருமே நாங்கள் தனிப்பட்ட முறையில் பார்த்தோம், எல்லோருக்கும் ஒரு கோபம், எல்லோருக்கும் தமிழ் தேசியத்தை நோக்கி ஒரு ஈர்ப்பு, ஆவல் எல்லாம் இருந்தது.
ம்.
அப்படிப்பட்டவர்களுக்கு தான் வாய்ப்பு கொடுக்கப்படுது. ஆனால் நம்ம அதில் வந்து நம்ம குற்றம் சொல்ல முடியாது. ஆனால் அரசியல் களமாடும்போது இந்த புதியவர்களுக்கு கொஞ்சம் அந்த அனுபவ குறைவு இருக்குது. அதை நம்ம பார்க்க முடியும். ஒரு இப்போ நான் ஒரு 4 தேர்தலில் வேலை செஞ்சுருக்கேன். ஒரு தேர்தலில் என்னென்ன சிக்கல் வரும் அப்படின்றது நமக்கு தெரியும். எந்தெந்த இடத்துல என்னென்ன சிக்கல் வரும், எப்படி வந்தால் எப்படி கையாளணும் அப்படின்றது தெரியும். அது அனுபவப்பட்டவர்களுக்கு எளிதாக இருக்குது.
ம்.
அனுபவப்படாதவங்களுக்கு, அதுவும் பெரிய ப்ரொஃபைல்லேருந்து வரவங்க, டாக்டர்ஸ், இது வரைக்கும் சாதாரண மக்களை தொடாதவங்க, அப்படிப்பட்ட ஆட்களுக்கு ஒரு அது எப்படி அணுகணும்னு தெரியல, அதில் கொஞ்சம் தொய்வு வருது. நாங்கள் இப்போ சாக்கடை இல்லைன்னா இறங்கி போய் அந்த பக்கம் தாண்டி போய் அனுபவம் ஆயிடுது. நாங்களும் வந்து பழகலை.
ஆமா.
இப்போ நம்ம தொடர்ச்சியாக வேலை செய்யும்பொழுது மக்கள் இந்த பல சூழ்நிலை பார்த்து, நான்லாம் இந்த மத்திய சென்னையில் ஒரு நாங்கள் சத்யா நகர்னு ஒரு பகுதி இருக்குது.
ஓகே.
அந்த பகுதிக்குள்ளே போயிட்டு அங்கே என்ன பணம் கொண்டாந்துருக்கீங்களா, சும்மா வந்தால் எப்படின்னு கேட்குறாங்க. அதை நான் எதிர்த்தே பேசலை, எனக்கு எதிர்த்து பேசவே மனசு வரல.
ம்.
அவர்கள் கேட்டால் நியாயம் என்று தோன்றும் அளவுக்கு. ஏன்னா 4 அடிக்கு 6 அடி வீடு, 4 அடிக்கு 6 அடி, 4 அடினா நீங்கள் கை நீட்டினீங்கன்னா கூட 5 அடி, 4 அடிக்கு 6 அடி இல்லை.
ஆமா. 4க்கு 6.
அதில் ஒரு ஓரமாக ஒரு பெஞ்சு, அதில் ஒரு பாட்டி படுத்திருக்காங்க. அந்த ஓரத்தில் ஒரு சின்ன தொட்டி மாதிரி கட்டியிருக்கிறாங்க, அங்கேயே நின்று குளிச்சுக்கிறாங்க. இன்னொரு மூலையில் சமையல் நடக்குது, வாழ்க்கை வெளியில் நடக்குது. தூங்கும் போது மட்டும்தான் இவங்க உள்ளே போவாங்க. நீங்கள் 70 ஆண்டு காலம் சுதந்திர இந்தியாவில் இன்னமும் இப்படி ஒரு நகர்னா ஒரு 3000 பேர் இருப்பாங்க. அதுபோல் நான் கேட்டேன், இப்போ இந்த மாதிரி அடுத்தடுத்த தேர்தல் இந்த மாதிரி 3 நகர் இருக்குன்னு, இன்றைக்கி இது நாளைக்கு அந்த நகர் போகலான்னு சொன்னாங்க. இவ்வளோ மோசமான இருக்கவங்ககிட்ட நீங்கள் என்ன அரசியல் பேச முடியும்? அப்போ நான் அந்த இவர்களிடம் முதல்ல தீர்க்க வேண்டியது இவங்களோட பசியை, இவங்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டியது, இவங்களோட இந்த ஏழ்மை நிலையிலிருந்து மாற்ற வேண்டியதுதான். இங்கே வந்து அரசியல் பேசுங்க, நீங்கள் காசு வாங்காம ஓட்டு போடுங்கன்ற எண்ணம் கூட வரல.
ம்.
வெறும் வணக்கத்தை போட்டுட்டு நாங்கள் வந்துட்டோம். ஏன் நான் சொல்கிறேன்னா, அவ்வளோ மோசமாக இருக்கிற சூழ்நிலை. இப்போ இதையெல்லாம் பார்த்து தான் நம்ம அரசியலுக்கு வரோம். இதெல்லாம் சரி பண்ணணும். இதை பார்க்கும்போதெல்லாம் இன்னும் மனசு காயப்படுது. காயப்படுற அதே நேரத்தில் இதை நம்ம செய்து தான் தீர வேணும். இந்த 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 இது வந்து நம்ம தலைமையில் இருக்கிற வேலை. இது எவ்வளோ, ஏன்னா என் வீட்டில் என் குழந்தை ஏசியில் படுத்துருங்க, இன்னொரு குழந்தை ஏசியில் படுக்க வேணாங்க.
ம்.
படுக்கவாத இடம் இருக்கணும்ல. மழை பெஞ்சா என்ன பண்ணுவீங்கண்ணா, எப்போ மழை பெஞ்சாலும் நாங்கள் கதவெல்லாம் மூடுருவோன்னா, டிவியெல்லாம் கழட்டி மேலே வச்சிருவோம். சுற்றி இதில் வச்சு கயிறு, அதாவது கூரையில் கயிறு வச்சு பாலித்தீன் கவர் போட்டு கூரையில் ஏற்றி கட்டிடுவாங்க. கீழெல்லாம் வைக்க முடியாது. கூரையில் ஏற்றி கட்டினா பக்கத்தில் ஸ்கூல் போய்டுவாங்க, அங்கே சாப்பாடு போடுவாங்க. அப்போது இப்படி சாப்பாடு போடுறதுக்காகவே ஸ்கூலுங்களை கட்டி இத்த போல ஆட்களை வாக்கு பணம் கொடுத்து வாக்கு பெறுவதற்காகவே இப்படி ஒரு கிளாஸ், இப்படி ஒரு பிரிவினர் அப்படியே அரசுகள் வைத்திருக்கிறது. அப்படியே இந்த திராவிட கட்சிகள் வயிறு எரியுது. அதெல்லாம் பார்த்தா இது நமக்கு பழகப்படுது. ஆனால் புதிதாக வரவர்களுக்கு அது அது அந்த சூழலையே உங்களுக்கு ஜீரணிக்கிறது கஷ்டம். ஏன் இன்னும் கூட பாஜக இருக்கிற பல மேட்டுக்குடி அவங்களுக்கு தெரியவே தெரியாது.
ம். ம்.
அவங்க இப்போ நாங்கள் போய் தெரிஞ்சுக்கிட்டு போகிறோம். ஆனால் தயாநிதி மாறன் அவர்கள் அப்படி போய் கேட்பாரா? அந்த இடத்துல இறங்கி போவாரா? நாங்கள் போயிருக்கோம், கூவம் கரையில் இறங்கி போயிருக்கிறோம். கூவம் கரைக்குள்ளேயே இறங்கி போயிருக்கோம். கரைக்குள்ளே வீடு இருக்குது. அப்படி இப்படி போனீங்கன்னா இப்படி கூவம், இப்படி வீடு. இப்போ அதெல்லாம் போகும்பொழுது ரெண்டு விஷயம் நடக்குது. ஒன்று, என்னடா இது நாடு இவ்வளோ மோசமாக இருக்குது, நாம் வசதியாக இருக்கணும், இப்போ நம்ம செய்ய வேண்டிய கடமை இருக்குது, கம் வாட்மே, வெற்றியோ தோல்வியோ இதை நோக்கி போகிறோம்.
ம்.
ஏன்னா நாளைக்கு செத்து போனால் மனசுக்குள்ளே எனக்கு ஒரு வருத்தம் இருக்காது. நான் எதுவுமே செய்யாமல் வெட்டி பேச்சு பேசுகிறேன், என்னால் முயன்றதை நான் முயற்சி பண்ணிட்டேன், நடக்குது, இன்றைக்கி நடக்குது, இன்னும் 50 ஆண்டுகள் நடக்குது, அது என்றைக்கு நடக்குதோ நடக்குது. ஆனால் பேசுகிற கம்யூனிட்டியாக நான் இல்லை, வெறுமனே வாய் சவடால் பேசி விட்டுருக்கு. அதை நோக்கி நகர்றோம், மக்களோட நலன் நோக்கி நகர்றோம். அப்போ இப்படி தொடர்ச்சியாக போகும்போது தான் பண்படும்.
ம்.
இந்த பண்படுதல் வந்து உங்களுக்கு முதல் முறையாக வரவங்களுக்கு குறைவாக இருக்கும். அவங்க வசதியாக வாழ்ந்திருப்பாங்க. இப்போ நல்ல வசதியாக ரிவால்விங் சேரில் உட்காந்துருந்தவங்க இறங்கி ஒரு நாளைக்கு 6 மணி நேரம் நடக்கும்பொழுது அவங்க மனநிலை மாறும்.
ம்.
அப்போ இதற்கான நேரம் குறையுது இல்லை, இதுக்கான பக்குவப்படுதல் இருக்குல்ல. இந்த பக்குவப்படுதல் தொடர்ச்சி அரசியலிருந்து அப்படியே சீட்டு வாங்கிட்டு வரவங்களுக்கு எளிதாக இருக்கும்.
அதே சமயம் இப்படி தொடர்ச்சியாக வேலை செய்து வரவங்க கெட்டு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அவங்களுக்கு ஒரு அஜெண்டா பேஸ்டாக மூளை மாறத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. புதிதாக வரவங்க அப்பழுக்கு இல்லாமல் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த சிக்கல் தான் அதில் இருக்கே தவிர அதை தாண்டி வேறு தேர்வில் நான் பெரிய தவறு பார்க்கல.
ம்.
அது அவருடைய கருத்து, அவ்வளோதான். அவர் மூத்தவர், அவர் தோன்றது பேசுகிறாரு, அது அவரோட பார்வை. அதில் ஏதோ ஒரு 25 விழுக்காடு உண்மை இல்லாமலா இருக்கும்.
ஆமாண்ணே, கண்டிப்பா.
அதனால் அந்த அளவில் நம்ம அதை மதிக்கிறோம்.
ம்.
இது ஒன்றே முடிவு செய்ய போகுதுன்னா நிர்மலா சீதாராமன் மாதிரி ஆட்களை என்ன சொல்ல போகிறாங்க, ஜெய்சங்கர் மாதிரி ஆட்களை என்ன சொல்ல போகிறாங்க சொல்லுங்க. இப்போ அப்படி இல்லை, இவர்களெல்லாம் சமுதாய அக்கறையோடு உழுந்து வந்து நம்ம கட்சியில் களமாடியவர்கள் தான்.
ஆக மொத்தம் vikravandi தேர்தல்ல எங்களுக்கு கண்டென்ட் அதிகமா இருக்குன்னு சொல்றீங்க.
உறுதியாக இருக்கு. வாங்க, திருவிழாவாக்கிடுவோம். அது தேர்தலாக இல்லாமல் ஒரு செய்தி திருவிழாவாக்கிடுவோம், ஒரு அரசியல் திருவிழாவாக்கிடுவோம். எல்லோருக்கும் ஒரு அரசியல் விழிப்புணர்வு கொடுக்கறதுக்கான ஒரு அதை சந்தர்ப்பமாக சூழலை நாம் பயன்படுத்தி.
ஓகேண்ணே, காத்திருப்போம், காலம் என்ன பதில் சொல்லுதுன்னு தெரியல. ரொம்ப நன்றிண்ணே.
மகிழ்ச்சி.